எனதருமை maars media நேயர்கள் உள்பட நமது சேனலை விரும்பி ரசித்து பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் பிதாமகன், பித்ருக்காரகன், நவ கிரகங்களில் முதன்மையான கோள். இந்த சூரிய பகவானோட ஒளியை வாங்கி தான் மற்ற அத்தனை கிரகங்களும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கு, ராகு கேது தவிர. அதனால தான் ராகு கேதுவுக்கு நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லிடுறது. ஏன்னா சூரியனோட ஒளியை வாங்குறது கிடையாது. அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா அப்பிரதட்சணமாக வந்துட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாம் சூரியனை ஒட்டி வந்துட்டு இருப்பாங்க, அவர் மட்டும் ரெண்டு பேரும் ரிவர்ஸில் வந்துட்டு இருப்பாங்க. இந்த சூரிய பகவான் இப்போ இது வரைக்கும் மீனராசியில இருந்துட்டு பரிபாலனம் பண்ணியிருந்தார். இப்போ வந்து மேஷராசிக்கு வரப்போகிறார். மேஷராசியில் உச்சம், துலாம் ராசியில் நீச்சம். இந்த மேஷராசியில் ஏன் உச்சம்? Very simple logic. என்ன அப்படின்னா, இந்த பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தூரம் வந்து கொஞ்சம் கம்மி இப்போ இந்த சித்திரை மாதம். அதனால தான் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி சித்திரை 1 இந்த சூரியன் வந்து பூமிக்கு அருகில் வருது. அதனால தான் வெப்பம் ஜாஸ்தியாக இருக்கும். வெயில் காலம்னு சொல்கிறோம்னா அதான் சித்திரை வைகாசி இது ரெண்டுமே. ஏன்னா நீள்வட்ட பாதையில் அப்படியே கிட்டக்க வர்றதுனால அப்படி தான் இருக்கும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ வந்து மேஷ ராசியில் வந்து உச்சம் அடைகிறார். உச்சங்கிறது பிரமாதம். ஏன்னா ஏற்கனவே சூரியன் ரொம்ப அற்புதமான ஒரு கிரகம், அதே சமயம் உச்சமடைகிறது ரொம்ப விசேஷம். உச்சமடைஞ்சு 14/4/2024 13/5/2024 வரைக்கும் 30 நாட்கள் அங்கே பரிபாலனம் பண்ண போகிறார். அற்புதமான சஞ்சாரம். இதில் 30/4/2024 வரைக்கும் குருவோடு சேர்ந்துடுறார். குரு சூரியன் சேர்ந்தாலே ராஜயோகம், பர்வதராஜ யோகம், பெரிய அற்புதமான ஒரு யோகம். அதாவது இந்த யோகத்துக்கு பேர் சிவராஜ யோகம்னு சொல்கிறது. இந்த சிவராஜ யோகம் இப்போ வருது ஒரு 15 நாளைக்கு. அந்த வகையில் மேஷராசியில் இருந்துட்டு சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் எங்களோட நன்றிகள்.
அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போடுற அத்தனை பதிவுகளையும் கண்டிப்பாக பார்த்து நீங்கள் வந்து லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். இதில் ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு இதில் சொல்லிக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறோம். என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஒவ்வொரு கேள்விகளாக கேட்டுட்ருக்கீங்க. நான் இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு பதில் எப்படி சொல்லுங்கள், நான் இது பண்ணலாமா அது வேணாமா அப்படின்னு. அந்த பதிலெல்லாம் உங்களுக்கு நான் வந்து தனியாக போடுறத விட ஒவ்வொரு தினப்பலன்லேயும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். சொல்லிவிட்டு உங்களுக்கு அந்த தினப்பலன் டேட்டை போட்டுடுறேன். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், தெரிஞ்சுக்கோங்க. ஆக இந்த பதிவுக்கு நம்ம இப்போ போகலாமா? எனதருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் முதல்ல உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்கியாதிபதி. பாக்கியாதிபதி அப்படிங்கும்போதே உங்களுக்கு சாதாரணமாக இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு தந்தையார் ஆதரவாக இருப்பார். சில நேரங்களில் தந்தை கூட கொஞ்சம் முரண்பாடுகள் இருந்தாலும் தந்தை உங்களை விட்டு கொடுக்க மாட்டார், நீங்களும் தந்தையை விட்டு கொடுக்க மாட்டீங்க. அந்த வகையில் இந்த பாக்கியாதிபதி இதுவரைக்கும் உங்களை சுகஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு சில குழப்பங்களை கொடுத்தார், ஒரு முன்னேற்றத்தையும் கொடுத்தார். திடீர் திடீர்னு வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணம்லாம் உங்களுக்கு கிடச்சிது. சில நேரங்களில் பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கையும் கிடச்சிது. சில பேர் வந்து வீடு மனை வாகனம்லாம் கூட வாங்கியிருக்கீங்க. சில பேருக்கு எதிர்பாராத சில நன்மைகள்லாம் கண்டிப்பாக கிடச்சிருக்கு. உற்றார் உறவினர்கள் ஆதரவாக இருந்திருக்காங்க, நண்பர்கள் பக்கபலமாக இருந்திருக்காங்க. அந்த வகையில் இந்த சுகஸ்தானத்தில் இருந்த சூரிய பகவான் சில இடமாற்றத்தையும் உங்களுக்கு கொடுத்தார். சில பேர் வந்து வேறு இடத்துக்கெல்லாம் மாற்றிருக்கீங்க, வீடு மாற்றிருக்கீங்க. சில பேர் வந்து வேறு வேலைக்கே போயிருக்கீங்க, தொழிலையும் கொஞ்சம் வேறு இடத்துக்கு மாற்றிருக்கீங்க. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ பஞ்சமஸ்தானமாகி ஐந்தாம் இடத்துக்கு வந்து உங்கள் ராசிநாதன் குரு பகவானோட சேர்ந்துட்டு அற்புதமாக 30/4/2024 வரைக்கும் பலாபலன்களை கொடுக்க போகிறார். அதுக்கப்புறம் உங்கள் ராசிநாதன் ரிஷபராசிக்கு போயிடுறார். ஆனால் இந்த குரு பகவான் இந்த சூரிய பகவான் 13/5/2024 வரைக்கும் அங்கேயே சூப்பராக உங்களுக்கு பலாபலன்களை கொடுக்க போகிறார். ஐந்தாம் இடம். சில நேரங்களில் குழந்தைகளின் மூலமாக சில குழப்பங்கள் இருக்கலாம். ஆனால் குழந்தைகளின் மூலமாக சந்தோஷமாக இருக்கும். ரெண்டு பக்கமும் பூவா தலையா மாதிரி இதுவும் இருக்கும் அதுவும் இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா புனித தலயாத்திரை செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கும். ரொம்ப நாள் அந்த காசி கயா ராமேஸ்வரம்லாம் போயிட்டு வரணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் தடை தாமதங்கள் இப்போ கிடைக்கும். அதேமாரி குலதெய்வ பிரார்த்தனைகள் அற்புதமாக நிறைவேற்றுவீங்க. என்ன குலதெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் குலதெய்வமாக இருந்தாலும் சரி, ஆண் குலதெய்வமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அற்புதமாக அந்த குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தி மனசில் ஒரு சந்தோஷத்தை கொடுத்துப்பீங்க.
உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஆனால் கடுமையாக பாடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொஞ்சம் தடை தாமதங்களுக்கு அப்புறம் கிடைக்கும். போன உடனே முடிஞ்சிடாது. ஒரு 2-3 இன்டர்வியூ போயிட்டு வருவீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் ரொம்ப நல்லபடியாக நடக்கும். ஏன்னா சாதாரணமாக தனுசு ராசிக்காரர்கள் ஒரு வேலையில் இறங்கிட்டீங்கன்னா அற்புதமாக செய்வீங்க. இறங்குறது தான் கொஞ்சம் யோசிப்பீங்க, இறங்கிட்டீங்கன்னா அவ்வளோதான். அந்த வகையில் தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். பொறுமையாக செய்யுங்க, நிதானமாக செய்யுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் அப்படிங்கும்போது கல்வியில் ரொம்ப பொறுப்பாக கவனமாக இருப்பீங்க. அதுக்கு உண்டான உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். விளையாட்டுத்துறையில் இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு பதக்கம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்கள் அப்படிங்கும்போது அவங்களுக்கெல்லாம் சில காரியங்கள் ஓரளவுக்கு அற்புதமாக நிறைவேறும். குழந்தைகளின் மூலம் சில நல்ல தகவல்கள் கிடைக்கும். அதெல்லாம் பெரிய பாக்கியம். ஏன்னா ரொம்ப நாளாக குழந்தைங்க வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்களே, பதிலே இல்லையேன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அவங்கெல்லாம் நல்ல ஒரு பேசுவாங்க, இல்லைன்னா ஒரு உங்களை வந்து பார்ப்பாங்க. அதுவே உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட், சந்தோஷம் இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறணும், மனசில் இருக்கிற குழப்பங்கள்லாம் தீரணும், சந்தோஷம் கிடைக்கணும், உத்தியோகத்துலேயும் சரி முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படின்னா பித்ருக்காரகராகிய சூரிய பகவானுக்கு நெய் தீபமேற்றி வழிபாடு பண்ணுங்கோ. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4:30லேருந்து 6 சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்கோ. ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். தைரியம் உண்டாகும், சந்தோஷம் அதிகரிக்கும். எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக மனநிறைவை கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும், குடும்ப ஒற்றுமை கூடும், எல்லா விதத்திலும் முன்னேற்றங்கள் அதிகரிக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.